இந்த இருபது லட்சம் பேரை வந்து எங்கள் படத்தை பார்க்க சொல்லி கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி
அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னைக்கு சட்டமன்றம் முடிஞ்சு நாலு மணிக்கு தான் வந்தோம். நம்ம தமிழ் குமரன் அவர்கள் நீங்கள் வாங்க இந்த விழாவுக்குன்னு கூப்பிட்டாங்க. நான் வந்து உங்களெல்லாம் பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம சீமான் அவர் மேட்டூர் வரும்போது நல்லா வரவேற்பு கொடுத்தோம். இந்த என்னோட பேர் சதாசிவம். இந்த படம் ரொம்ப சக்ஸஸ் ஆகும். நான் வந்து இந்த இடத்துல வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. மேட்டூர், சேலம் மாவட்டம் மேட்டூர் டேமில் இருக்கிற எம்எல்ஏ நான். இருபது லட்சம் ஏக்கருக்கு தண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாட்டுக்கு பாதி கரண்ட் கொடுக்குறோம். மிகப்பெரிய தொகுதியில் இருக்கிற அண்ணன் சீமானன் மிகப்பெரிய ஒரு தொகுதி, தமிழ்நாட்டில் முக்கியமான தொகுதியில் இருந்து வெற்றி பெற்று நம்ம சட்டமன்றத்துக்கு வந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் பார்த்து வாழ்த்து சொல்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சி வெற்றி பெற அண்ணாமலையாரை வேண்டி வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
Thank you sir. அடுத்தபடியாக இயக்குனராக பதினைந்து.
டைரக்டர் பாக்யராஜ் சார் அவர்களும் ஆர் கே செல்வமணி சார் அவர்களும் என்னுடைய அருமை உடன்பிறப்பு ஷியான் சீமான் அவர்களும் பேசுவதற்கு நிறைய டைம் கொடுக்கறதுனால விஜய்க்கு பாதி எடுத்துக்கிட்டாப்புல, மீதியை நான் கொஞ்சம் பேசினா இருந்தாலும் அதிகமாக எடுத்துட்டாப்புல, ஹீரோயின் கொஞ்சம் எடுத்துட்டாப்புல. அதனால் இந்த நண்பர் ராஜா அவர்கள் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லார்ட்டையும் வந்து இது பண்ணி அருமையாக வந்து இந்த படத்தை பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து என்ன இப்போ படமாக எடுக்கிறாங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியல, பூரா பேரும் துப்பாக்கி தூக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க. அதனால் அந்த மாதிரி காலகட்டத்தில் இது வந்து எயிட்டிஸில் வந்து எயிட்டிஸு நைன்டிஸ் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து நல்ல நல்ல படங்கள்லாம் வந்துச்சு. அந்த படங்களில் ஒரு வகையில் ஒரு படம் இந்த படம். ஸோ நல்ல ஃபீல் குட் படம் இது. வந்து ஒரு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு சொல்லி ஆர்வமில் ஒரு கப்புள்ஸ் வந்து படுற அவஸ்தை தான் வந்து இந்த படத்தை. வெளிநாட்டில் போய் வேலை பார்த்தேன் சம்பாதிக்கணுமா, இங்கேருந்தே சம்பாதிக்கக்கூடாதா, அவங்களுக்குள்ள குழந்தைகளை வந்து பேரண்ட்ஸ் வந்து எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு படிப்பினையான ஒரு பாடத்தான ஒரு நல்ல ஒரு சப்ஜெக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ நல்ல ஒரு எமோஷன், ஒரு ஃபீல் குட் படம். நீங்கள் எல்லாரும் பார்த்து ரசிக்கணும். முக்கியமாக மீடியாக்களுக்கும் ப்ரெஸ்ஸுக்காரருக்கும் சொல்கிறேன், இந்த மாதிரி சின்ன படத்தில் வந்து நீங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு உத்வேகம் கொடுத்து நல்ல ஒரு பப்ளிசிட்டி கொடுத்து ஜனங்களை வந்து தியேட்டருக்கு வர வைக்கணும். வாழ்த்துக்கள், நன்றி. இந்த இருபது லட்சம் பேரை வந்து எங்கள் படத்தை பார்க்க சொல்லி கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி.